சொர்க்கம் நரகம் இருக்குன்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு ஒரு சீடர் குருவை பார்த்து கேட்டாராம். மரண ஊர்வலத்துக்கு பின் செல்லும் மக்கள் பேசும் வார்த்தையிலிருந்து நாம் அதை தெரிந்து கொள்ளலாம் என்றாராம் குரு. அதை போலத்தான் ஆனது விஜயகாந்தின் மரணம். போக்குவரத்தின் போக்கையே மாற்றக்கூடிய அளவிற்கான மக்கள் கூட்டம். கேப்டன் கேப்டன் என்ற கதறல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. சுனாமி வந்துவிட்டதோ என தோன்றும் அளவிற்கு அலைமோதும் மக்கள். கண்ணீரும் கம்பளையுமாய் அழுது சிவந்த கண்களுடன் கலையாமல் நின்ற மக்கள். யார் இவர்கள்? இவருக்கும் கேப்டனுக்கும் என்ன சொந்தம்? ரசிகர்களா, கட்சி தொண்டர்களா என்றால் மூன்றாவதாக மனித நேயத்தை விரும்புகின்ற அனைத்து மக்களும் என்றுதான் சொல்ல வேண்டும். கேட்டதையெல்லாம் கொடுத்த கர்ணன் கூட சொர்க்கம் செல்ல முடியவில்லையாம். பசி வாட்டி வதைத்ததாம். எல்லா தானங்களையும் வாரி வழங்கிய கர்ணன் அன்னதானம் மட்டும் செய்யவில்லையாம். அதற்கு பிறகு பசியோடு வந்த ஒருவருக்கு அன்னசத்திரம் அங்கே இருக்கிறது என்று சுட்டிக்காட்டிய விரலை வாயில் வைத்துக்கொள் என்று கூறிய பின் அவர் அப்படியே செய்ய அவருக்கு பசி தீர்ந்து சொர்க்கவாசல் கதவும் திறந்தது என்று ஒரு கதை இருக்கிறது. நம்ம கேப்டன் நிச்சயமாக சொர்க்கம்தான் செல்வார். அனைவரும் அவரது விருந்தோம்பலை அப்படி பாராட்டுகிறார்கள். எல்லோரிடமும் இனிமையாக பழகும் குணம், உதவும் மனம் என எல்லாம் ஒன்றிணைந்தது அவரிடம். எங்களால் தான் எதிர்கட்சி தலைவரானீங்க என்று கூறிய அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களிடம் என்னால் தான் நீங்க முதலமைச்சரானீங்க என்று தைரியமாக கூறியவர். தனது கட்சி அமைச்சர்கள் கூட தனது காலில் விழுந்து துதிப்பாடி கொண்டிருந்தவர்களையே பார்த்தவர். தனது கட்சி அமைச்சர்கள் எல்லாரும் காலில் விழுந்து துதிப்பாடி கொண்டிருந்தவர்களையே பார்த்தவர்கள் முதன் முதலாக இத்தனை பெரிய எதிர்ப்பு குரலை கேட்டு அதிர்ந்தார் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். ஒரு காலத்தில் அரசியலில் இவர் நம் கட்சிக்கு வரமாட்டாரா என இருபெரும் ஜாம்பவன்களான கருணாநிதி, ஜெயலலிதா இருவரும் எதிர்பார்த்த மாபெரும் ஆற்றல் படைத்த தலைவனாக வானளவு உயர்ந்த மனிதன். சுற்றி இருந்தவர்களின் தவறான வழிகாட்டலில் இருக்குமிடம் தெரியாமல் காணாமல் போன கொடுமையும் அரங்கேறியது. ஆரியூர் நண்பரை பிரித்தது, நெருங்கிய உறவுகளை தூரமாக்கியது என அவரை சுற்றி நடந்த சூழ்ச்சி வலையில் தனியாக மாட்டிக்கொண்ட சிங்கம் போல கொஞ்சம் கொஞ்சமாக மனம் தளர்ந்து உடல் குலைந்து நடமாடும் பொம்மையாக மாறி என்று மொத்தமாக தனது மரணத்தை தழுவிக்கொண்டிருக்கிறார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர், சினிமா துறையில் கேப்டன் என்று ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு மனிதர், வாரி வழங்கிய வள்ளல், அரசியல் ஜாம்பவான் என்று சொல்லப்படும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களையே எதிர்கேள்வி கேட்ட தைரியமானவர், யாரும் நடிக்க தயங்குகின்ற கதாபாத்திரங்களை தைரியமாக எடுத்து நடித்தவர், வள்ளலாரின் அணையா விளக்கு போல இவரது வீட்டில் எப்போதும் அடுப்பு இருந்தது என்று சொல்லுகின்ற அளவிற்கு சமைத்து வந்தவர் அனைவருக்கும் சாப்பாடு போட்ட மாபெரும் மனிதர். தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு பிறந்திருந்தாலும் கூட தமிழ் மீது அதீத பற்றுடன் இருந்தார். தலைவர் பிரபாகரன் மீதும் கொண்ட மிகப்பெரிய பற்று காரணமாக தனது மகனுக்கு விஜய பிரபாகரன் என்று பெயர் வைத்தவர். தமிழ் இனத்திற்கு பிரபாகரனை அறிமுகப்படுத்தும் நிகழ்வாக கேப்டன் பிரபாகரன் என்ற படத்தை செல்வமணியுடன் இணைந்து எடுத்தவர். தமிழ் மொழி தவிர பிற மொழிகளில் நடிக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக வாய்ப்புகளை மறுத்தவர். மருத்துவமனைகளுக்கு ரசிகர் மன்றம் மூலமாக கட்டில், பாய், தலையணை உபகரணங்களை வழங்கி பெயர் பெற்றவர். தனது கல்லூரிகளில் கல்வி கட்டணம் செலுத்த முடியாத குழந்தைகளுக்கு கட்டணமா கட்டணம் இல்லாமல் நுழைவு சீட்டு வழங்கியவர். நிறைய மாணவர்கள் அவரால் கல்வி அறிவு பெற்றனர். தான் நடித்த நூற்றி ஐம்பது படங்களில் பெற்ற பணத்தை பெரும்பாலும் தான தர்மம் வழங்கிய மா மனிதர். கருப்பு நிறம், ஒல்லியான தேகம், திரைப்படத்திற்கு எடுபடாத முகம் என பலவித நிராகரிப்புகள் இருந்தபோதும் முதன் முதலாக வில்லன் ரோலில் நடிக்க வாய்ப்பை தைரியமாக வேண்டாம் என்று மறுத்தவர். பல வெற்றி படங்களை கொடுத்தவர். தனக்கென ஒரு வசனம், உடல் மொழி, உயிர் துடிப்புடன் கூடிய நடிப்பு என அனைவரையும் கவர்ந்தவர். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், விஜய் என்றில்லாமல் தனக்கென ஒரு தனிப்பாதையை வகுத்து கொண்டு அனைத்து தரப்பு ரசிகர்களையும் வசியப்படுத்தியவர். ஒரு நடிகனாக, கட்சி தலைவராக என்று மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதராக அனைவரிடமும் பழகியவர். அவரது கள்ளமில்லாத சிரிப்பு, கவரும் வண்ணம் அமைந்த பெரிய கண்கள், மிகையில்லாத நடிப்பு, வெளிப்படையாக பேசும் பாங்கு என எல்லாமே அவருக்கு சாதகமாக அமைந்து மக்களுடன் மக்களானார். அந்த வானத்தைப் போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியைப் போல குணம் படைத்த தென்னவனே என்ற வரிகளின் ஒட்டுமொத்த வடிவமாக வாழ்ந்தவர் இன்று சந்தன பேழையில் அமைதியாக உறங்குகிறார். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று வாழ்ந்தவர். வாழ்க்கை என்பது உரைநடை, மரணம் அதில் உருவான கவிதை. உரைநடையும் கவிதையும் சிறப்பாக மாறும்போதே மக்கள் மனதில் இடம்பெறுகிறது. அப்படி ஒரு கவிதையாக அனைவரின் இதயத்திலும் நுழைந்தவர் விஜயகாந்த். அனைவரின் இதயத்திலும் நுழைந்தவர் விஜயகாந்த். அவரது ஆன்மா சாந்தியடைய வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.